Astro Tamil அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் யாருன்னு பாத்தீங்கன்னா சிவவாக்கு ஜோதிடர், பிரபல ஜோதிடர் திருமதி கிருஷ்ணவேணி அவர்கள். வணக்கம் மேடம்.
அனைவருக்கும் நமஸ்காரம். Astro Tamizha நேயர்கள் அனைவருக்குமே நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொண்டு கோவையிலிருந்து அடியேன் கிருஷ்ணவேணி. வாழ்க வளமுடன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
தொடர்ந்து நம்ம சேனலை வந்து ஜோதிட ரீதியா வந்து நிறைய பதிவுகளை வந்து கொடுத்துட்டு வரீங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா சனி பெயர்ச்சி. இந்த ஆண்டுல வந்து 3 பெயர்ச்சி நடக்க இருக்கு இல்லைங்களா? அதுல முக்கியமானதா பாத்தீங்கன்னா சனி பெயர்ச்சி நடக்க இருக்கு. எல்லாருமே பயப்படக்கூடிய பயிற்சியும் இதுதான். சனி பகவான்னாலே எல்லாருக்குமே ஒரு சின்ன பயம் இருந்துகிட்டே தான் இருக்கு. ஏன்னா வந்து நிறைய பிரச்சனைகள் உண்டாக்குவாங்க அப்படின்னு சொல்லி. இன்னொரு தரப்பு என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா சனி பகவான் வந்து லைஃப் லெசன் கத்து கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. சோ உங்க தரப்புல சனி பயிற்சி வந்து எப்படி இருக்க போகுது, இந்த ஆண்டு வந்து எப்படி இருக்க போகுது, சனி பயிற்சினாலே என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்பட போகுது, இல்ல நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகுதுன்னா அது என்ன மாதிரியான மாற்றங்கள், உங்க தரப்புல என்ன சொல்வீங்க?
வாழ்க வளமுடன். ஓம் ஸ்ரீ ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கர சனிப்பெயச்ச ராகவே கேதவே நமகா. சனி பகவான் ஈஸ்வரனுடைய பட்டம் பெற்றவர். 9 கிரகத்திலேயுமே ஒரு நல்ல ஆளுமையை கொண்டவர். கர்மக்காரகர் அப்படிம்பாங்க. தொழில், ஆயுள், ஆரோக்கியத்தை தரக்கூடியவர்மா. 2025 சனி பகவானுடைய பெயர்ச்சி அப்படிங்கும்போது திருக்கணிதப்படி வாக்கிய பஞ்சாங்கப்படின்னு 2 பஞ்சாங்கம் இருக்கு. ஆனால் திருக்கணிதப்படி தான் வருகின்ற மார்ச் 29ஆம் தேதி பெயர்றார். 9:45க்கு இரவு பெயரக்கூடிய அமைப்பு தான் சனி பகவானுடைய பெயர்ச்சியாக நம்ம எடுத்துக்கிறோம். இந்த சனி பகவான் எப்படின்னா பொதுவாக 12 பாவகத்துக்கும் எடுக்கும்போது 10, 11க்கு அதிபதிங்க. அதாவது மகரம் கும்பத்துக்கு அதிபதியாகவும் ஆதிக்கமாகவும் இருக்கக்கூடியவர் சனி பகவான். அவர் என்ன 10, 11ன்னா தொழில் இடம் மகரங்க. தொழில் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய மகரத்தை தான் இந்தியாவுடைய பிளேயர்ஸும்போம் உலகியல் ஜோதிடத்தில். ஒவ்வொரு சார்ட்டுமே ஒவ்வொரு ராசி கட்டத்துக்கு உண்டுங்க. இப்போ அந்த மேப்பு சொல்கிறோம்ல, தமிழ்நாடோட மேப்பு, இந்தியாவோட மேப்புங்கிற மாதிரி. கும்பம் அப்படிங்கும்போது லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு குபேரத்தன்மை கொடுக்கக்கூடிய இடமும் சனி பகவான் தான். அப்போ சனிக்கு பகவானுக்கு 2 இடம், மகரம் கும்பம். 10, 11ஆம் இடமா கால தேவனுக்கு அமையுது, கால சக்கரத்துக்கு அமையுது அப்படின்னு சொல்லலாம். இவர் ஒவ்வொரு ராசிக்குமே பயணம் பண்ணும் பொழுது கிட்டத்தட்ட 2.5 ஆண்டுகள் அங்கே இருப்பார், பயணிப்பார். அப்பேற்பட்ட ஒரு கிரகம் எதுனா அதிக நீண்ட தூரம் ஆண்டு பலனாகவும் ஆண்டு பெயர்ச்சியாகவும் வரக்கூடிய ஒரே கிரகம் எதுன்னா சனி பகவான் தாங்க. இப்போ மேசராசி அப்படிங்கும் பொழுது காலதேவனுக்கு முதல் பாவகம் விரயத்துக்கு போறார். 12ஆம் பாவகத்துக்கு போகக்கூடிய சனி பகவான், அதாவது பூரட்டாதி 4ஆம் பாதத்துக்கு போறார், பெயரக்கூடிய அமைப்புங்க. பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம்ல பயணிக்கக்கூடியதான் மீன ராசிங்க. அப்ப மேஷத்துக்கு 12ஆம் பாவகம், மீனத்துக்கு போகக்கூடிய சனி பகவான் மேஷத்துக்கு விரயமாக ஆகிறார்.
அதே மேசத்துல வந்து சனி பகவான் எப்படி இருக்கார் நிலை அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவாக சனி நீச்சமங்க. அப்ப இவருடைய பாவகத்துக்கு 10க்கும் 11க்கும் உடையவர் 12க்கு போறார் அப்படி கணக்கு எடுத்துக்கலாம். அப்ப விரயத்தை கொடுக்கக்கூடியவர் மேஷத்துக்கு ஒரு 60% இந்த 2.5 ஆண்டுகளும் புதிய முயற்சிகள்லாம் தவிர்க்கணும். அவருக்கு வந்து பயன்பாடுகளை இருக்கும். ரிஷப ராசிக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது சனி பகவான் வந்து ரிஷப ராசிக்கு யோகவான். அந்த லாபசனியாக 11ஆம் இடத்துக்கு போறார். மீனத்துக்கு போகக்கூடிய அமைப்பு 90% நல்லா இருக்கும். என்னென்ன விரயமாச்சோ என்னென்ன கஷ்டப்பட்டோமோ அதுக்கெல்லாம் ஒரு தீர்வு உண்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். மிதுன ராசிக்கு வந்து சனி பகவான் கருமச்சனியாக 10ஆம் இடத்துக்கு போகிறார். அப்ப 10ஆம் இடத்துக்கு போகக்கூடிய சனி பகவான் தொழிலில் மாற்றம், ஏற்றம், ஒரு சிலருக்கு அதை வயதோட்டம் பொறுத்து உண்டுமா, அது தசாபுத்தியை நம்ம பார்க்கணும். இதெல்லாம் வந்து ஒரு பொது பலன்தான். அப்ப வீட்டிலேயோ உறவுகளிலோ ஒரு கருமத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பையும் கொடுக்கும். அடுத்தது கடகராசி. கடகராசிக்கு சனி பகவான் வந்து அவ்வளோ வந்து இது கிடையாது. ஆனாலும் பார்க்கக்கூடிய அமைப்பும் இருக்கக்கூடிய அமைப்பும் பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துக்கு போறார். அவர் மீனத்துக்கு பிரவேசிக்கக்கூடிய காலம் கடகத்துக்கு என்னன்னா 9ஆம் பாவகமா வருது. அப்ப என்னன்னா அப்பாவுடைய வழியிலிருந்து நல்ல செய்தி, நல்ல சொத்து, வருமானம், அப்பா கிட்ட இருந்து நல்ல பேர் வாங்கிறது, பாக்கியத்தெல்லாம் பெறக்கூடிய காலகட்டமாக நம்ம பொதுவாக எடுத்துக்கலாம். அடுத்தபடியாக சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது 8ஆம் இடம் அஷ்டமத்து சனின்னு சொல்லலாம். அப்ப கஷ்டப்படுவாங்களா அப்படின்னா சனி பகவான் அங்கே பகதான், சூரியனுடைய பிளேஸ் அது. அதனால கொஞ்சம் கவனம் தேவை அவசியம். வந்து சிம்மராசி கண்டிப்பாக வந்து இந்த வருஷம் ஒரு 2 வருஷத்துக்கு அவங்க வருவாங்க ஜாதகம் பார்க்க. ஏன்னா இப்போ கடக ராசி ஓஞ்சு போயிருக்கு. அந்த அளவுக்கு நமக்கு ஜாதகம் பார்க்க வந்தவங்க எல்லாமே கடகராசிக்காரங்க தான் வந்தாங்க. அடுத்தபடியாக கன்னிங்க. கன்னிக்கு பார்க்கும் பொழுது சனி பகவான் வந்து 50% தான் வேலை செய்யும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா 7ஆம் இடம் கண்டக சனியாக போகுது. அப்போ கண்டக சனி அப்படிங்கிறது குடும்பத்தில் சில பிரிவினைகளை, குடும்பத்தில் ஒரு பிரச்சனையை கொடுக்கறத, கலத்தர பாவகம், கலத்தரத்தை அமைக்கக்கூடிய அமைப்பில் வந்து பிரச்சனையை தரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு பொது பலனாக சொல்கிறோம். அடுத்த துலாம். துலாம் சுக்கிரனுடைய இடம். சுக்கிரனுடைய இடமாக இருந்தாலும் சனி பகவான் யோகம்தான். அவர் வந்து ஒரு 60% தான். ஏன் அப்படின்னா ருணரோக சத்துருஸ்தானம்னு சொல்லக்கூடிய மீனத்துக்கு போறார். 4க்கும் 5க்கும் உடையவர் 6ஆம் இடத்துக்கு போறார் மீனத்துக்கு. அப்படி போகக்கூடிய காலகட்டமாக இருக்கிறனால கொஞ்சம் பிரச்சனைகளை, உடல் சார்ந்த பிரச்சனைகளையும் மனசார்ந்த பிரச்சனைகளெல்லாம் கொடுக்க இருக்கும் அப்படிங்கிறத நம்ம மேலோட்டமாக இதை சொல்கிறோம். அடுத்தபடியாக விருச்சிகம். விருச்சிக ராசி லக்னமாக இருந்தாலும் சரிங்க, 5ஆம் இடத்துக்கு போகிறார். அது வந்து எப்படின்னா 5ல வந்து ஒரு விஷயம் சனி பகவான்லாம் போகும்போது நல்ல விஷயத்தை தான் கொடுப்பார். கருமம் செய்ய ஒரு மகன் பிறப்பான் அப்படிம்பாங்க. அப்ப நல்ல ஒரு அமைப்புல தடைபட்டு நீண்ட நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறத கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா 3க்கு 4க்கும் உடையவர் 5க்கு போறார், பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு போறார். அப்ப சில பாவ புண்ணியம் என்ன விஷயங்களை எடுத்து உரைக்க போகிறார் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது தனுஷு. தனுஷுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2ஆம் இடத்துக்கு 3ஆம் இடத்துக்கு உடையவர் 4க்கு போறார். அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு வந்து ஒரு 70% சொல்லலாம். அப்போ உங்களுடைய வண்டி, வாகனம், வீடு சார்ந்த விஷயம் ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, பராமரிக்கிற வேலையெல்லாம் சீக்கிரமாக சட்டுன்னு நடைபெறக்கூடிய அமைப்பு உண்டு. சில தடைகளை தாண்டி வரக்கூடிய அமைப்பும் உண்டுங்க. மகரம் தனக்கே உரித்தானவர், தன்னோட அதிபதி அப்படின்னு சொல்றது. ஜென்மத்தில் இருந்தார், இப்போ 2ஆம் இடத்துல இருந்தார் குடும்ப சனியாக. அடுத்தது 3ஆம் இடத்துக்கு முயற்சி ஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு போயிருக்கார். அப்போ 3ஆம் இடம் அப்படிங்கும்போது சில சின்ன சின்ன விரயங்களை கொடுப்பார். உங்கள் முயற்சிகளுக்கெல்லாம் அவர் வந்து கொஞ்சம் தடையாக இருந்ததெல்லாம் இனிமேல் கொஞ்சம் உத்வேகமாக நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பயப்பட தேவையில்லை. கும்பராசி ஜென்மத்தில் இருந்து இப்போ 2ஆம் இடத்துக்கு போயிருக்கு. உங்களுடைய அதிபதி தான். அப்போ தனக்கு வந்து அவர் வந்து எப்பயும் கெடுபலன் செய்ய மாட்டார். ஒரு விஷயம், சனி பகவான் இருக்கும் இடத்துல வந்து நிறைய விஷயங்களை மாற்றத்தையும் ஏற்றத்தையும் நல்ல ஒரு படிப்பினையும் கொடுப்பார். சரிங்களா? ஆனா பார்க்கும் இடத்தை பால் பண்ணிடுவார். அதே இந்த குரு பகவான் இருக்காரே, அவர் சுபகிரகம், அவர் இருக்கும் இடத்தை பால்படுத்திடுவார். பார்க்கக்கூடிய இடத்த கோடி புண்ணியத்தையும் லாபத்தையும் கொடுப்பார்னு ஒரு கருத்து உண்டுங்க. அப்ப ஜோதிட சாஸ்திர நூல்கள் படி நம்ம சில விஷயங்களை சொல்றோம். அப்ப கும்பத்துக்கு 2ஆம் இடத்துக்கு போகும்போது குடும்பச்சனியாக போறாருன்னு அர்த்தம். அப்ப மகரத்துக்கு வந்து ஏழரை சனிக்கு நிவர்த்தி ஆகுது. அடுத்தது யாருக்குங்க? கும்பம், மீனம், மேஷத்துக்கு ஏழரை சனியெல்லாம் வந்து வரக்கூடிய காலகட்டங்கள்ங்கிறதை இந்த இடத்துல நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்ப 2ஆம் இடம்ங்கும்போது குடும்பத்துல சில சில சண்டை சச்சரவுகள், சில பிரச்சனைகள், வருமானத்துல கஷ்டமெல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பு கும்பத்துக்கு உண்டு. மீனம், மீன ராசி லக்னக்காரங்களுக்கு ஜென்ம சனியா வந்தும் ஏழரை சனியாக இருக்கனால இந்த கடகம் எப்படி நிறைய ஜாதகம் வந்து பார்த்தாங்களோ மீனமும் சிம்மமும் வந்து அலைமோதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஏங்கிற ஒரு கொஸ்டினும் ஆரோக்கியம், தொழில் பிரச்சனைகளும், சில சில சச்சரவுகளும், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரி அமைப்பெல்லாம் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அவரவருடைய தசாபுத்தியை பார்க்கணும். சனி பகவான் கோச்சார கிரகமாக நமக்கு பயணிக்கும் பொழுதும் ஜனன ஜாதகத்துல சனி பகவான் எங்க இருக்கிறார், கேந்திர பாவகத்தோட இருக்காரா, திரிகோண பாவகத்துல இருக்காருன்னு நம்ம விரைவா பார்த்துக்கணும். அப்படி நம்ம விரிவா பார்த்து தான், டெப்தா பார்த்து தான் நம்ம பலாபலன் சொல்லணுமே ஒழிய மேலோட்டமா இப்ப சொன்ன சதவிகிதம் அப்படிங்கிறதெல்லாம் எப்படி அப்படின்னா அந்த பர்சன்டேஜ் எல்லாம் ஒரு கோச்சார பயணத்தை வச்சு தான் நம்ம சொல்றோம். கிரக சேர்க்கை இருக்கு, கோச்சாரத்துல வரக்கூடிய கிரகம் என்ன பார்வை பார்க்குதுன்னு இருக்குது, அடுத்தபடியா என்ன நட்சத்திர சாரம் இருக்கு, தசாபுத்தி நாதன் இருக்கு. அப்ப எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த யோக பலனை சனி பகவான் கொடுப்பார், படிப்பனையை புகுட்டுவார் அப்படிங்கிற விஷயமெல்லாம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பரிகாரத்துடன் மிக சிறப்பாக நமது Astro Tamizha சேனல்ல தொடர்ந்து நீங்க பார்க்கலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
ரொம்ப சிறப்பா வந்து சனி பெயர்ச்சியில வந்து என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படுத்தும், ஒரு ஒரு ராசிக்குமே வந்து என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு வந்து ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கீங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணல உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம். வாழ்க வளமுடன்.